இந்த உதைக்கப்படும் நீதி என்ற தலைப்பிலே மிக மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து இன்றைக்கு தமிழகத்திலே மிக குறைவாக பேசப்படக்கூடிய இந்த பிரச்சனையை பேசுபொருளாக இன்றைக்கு கொண்டு வந்திருக்கின்ற, அதற்கு ஏற்பாடு செய்திருக்கின்ற வெல்ஃபேர் பார்ட்டி தமிழ்நாடு நிர்வாகிகள் அனைவருக்கும், அதில் இதுவரை கலந்து கொண்டு பேசி தங்கள் கருத்துக்களை தெரிவித்த அனைவருக்கும் நான் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு எனது ஒரு சிறு உரை மட்டும். ஏன்னா இன்னைக்கு இந்த வழக்குகள் தோழர் திருமகன் காந்தி இன்னைக்கு நிறைய சொல்லிட்டாங்க. எப்படி போலீஸ் இங்க சங்கியா இருக்கணும் நம்ம பார்க்கிறோம். எங்கேயோ டெல்லியில கைது பண்ணவங்களுக்காக இங்க கூட்டம் மட்டும் இல்லை, இங்கே சூடு மன்சூர் குடும்பத்துல முதல்ல பேசுனாங்க, எப்படிப்பட்ட ஒடுக்குமுறைகள் பிரச்சனைகள் சந்திக்கிறாங்கன்றது. எப்படி இங்க தமிழ்நாட்டில், ஏன்னா இந்த வழக்கு ஏதோ என்னையே டைரக்டா வந்து இப்படிப்பட்ட ஒரு வழக்கை இங்க போட்டுச்சா அப்படின்னா கிடையாது. தமிழ்நாட்டில் முதல் வழக்காக 2012 ஒரு சிபிஎம்ஐ சேர்ந்த, நல்லா புரிஞ்சுக்கணும், சிபிஎம்ஐ சேர்ந்த இஸ்லாமியர், பெயர் இஸ்லாமியர், சிபிஎம் சேர்ந்தவரை கைது பண்றாங்க. இலங்கையில உள்ள பாகிஸ்தான் தூதரோட சேர்ந்து இந்தியாவை இஸ்லாமிய நாடாக்க சதி திட்டம் தீட்டினார். இந்த வழக்கு அன்னைக்கு என்ஐஏவுக்கு தமிழ்நாட்டில் போலீஸ் கிடையாது, என்ஐஏ கிடையாது. இந்த வழக்கை யார் போட்டதுன்னா கியூ பிரான்ச் போட்டுச்சு. கியூ பிரான்ச் போட்டு அந்த வழக்கை என்ஐஏவுக்கு மாத்துறாங்க. அந்த முதல் வழக்கிலிருந்து தற்போது உள்ள சூடு மன்சூர் வழக்கு வரை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். அந்த வழக்குகள் அனைத்தும் தமிழ்நாடு போலீசார் பதியப்பட்ட வழக்குகள். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு வழக்காவது உண்மையான வழக்கு இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏதாவது சில சம்பவங்கள் கற்பனை செய்தார்கள், கூட்டம் போட்டாங்க. கூட்டம் போட்டா என்ன ஆகும் அப்படின்னா, சூடு மன்சூர் மீட் அரங்கத்துல கூட்டம் போட்டாங்க, அதான் வழக்கு. அங்க ரகசிய பேச்சுக்கள் திட்டம் போட்டாங்க, வழக்கு. தமீம் அன்சாரி வழக்குல ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு பிறகு ஒவ்வொரு வழக்காக நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப கோயம்புத்தூர்ல சிலிண்டர் பிளாஸ்ட், ஒரு கார்ல ஒரு சிலிண்டர் வெடிச்சிருச்சு. அதுல பல விஷயங்கள் இருக்கலாம். அந்த வழக்கை எப்படி போட்டாங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, டிஜிபி பிளைட்டு பிடிச்சி கோயம்புத்தூருக்கு போறார்.
அன்னைக்கு டிஜிபி பிளைட்டு பிடிச்சு போறாரு. அது எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், சாட்சிகளாக இருக்க வேண்டிய நபர்கள் வீடு காலி பண்றதுக்கு ஹெல்ப் பண்ண போன பசங்க அந்த வழக்கில் அக்யூஸ்டா போடுறாங்க. சரி, அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, அதை தாண்டி இன்னைக்கு இதெல்லாம் குற்றமாக்குறாங்கன்னு பாக்குறோம். அந்த வழக்கை தொடர்ந்து அந்த வழக்குல இறந்து போன நபரோடு சில மாதங்களுக்கு முன்பாக வந்த ரம்ஜான்ல இஹ்திகாஃப் இருந்த நபர்கள் 2 பேர் சிறையில் இருக்காங்க. அந்த வழக்குல இஹ்திகாஃப் இருக்கிறது எப்படி குற்றம்னு கேட்டீங்கன்னா, அவங்க சொல்றாங்க, இலங்கையில குண்டு வெடிப்புல ஈடுபட்ட இமாம், குண்டு வெடிப்புல தொடர்புடையதா சொல்லக்கூடிய நேஷனல் தௌஹீத் ஜமாத்துன்னு சொல்லக்கூடிய அந்த இமாம் ஒருத்தருக்கு சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி டெரர் ஆக்ட் பண்றதுக்கு முன்னாடி இஹ்திகாஃப் இருக்கணும்னு சொன்னார். சொல்லி வச்சிருக்காங்க. அந்த வழக்கில் அப்படியே தான் சொல்லியிருக்காங்க, ஷஹீத் ஆகணும்னு அவங்க பேசிக்கிட்டாங்க. அப்படி பார்த்தா நான் நீதிபதி கிட்ட கடந்த வாரம் பேசும்போது சொன்னேன், தினசரி காலை தொழுகிற அத்தனை பேரும் போருக்கு தயாராகணும்னு சொல்லிடுவாங்க. இஸ்லாமியர்களை 99% பிரார்த்தனை செய்யும் போது, துவா செய்யும் போது எனக்கு ஷஹீத் அந்தஸ்து கொடுங்க அப்படின்னு தான் துவா செய்வாங்க. இதை வந்து இந்த இதோட ஒரு வழக்க வழிபாட்டை குற்றவயப்படுத்தக்கூடிய என்ன ஒரு தவம் இருக்கிற மாதிரி பள்ளிவாசல்ல போய் ரம்ஜான் காலத்துல கடைசி 10 நாள் யாருக்கிட்டையும் பேசாம இறைவனுக்கு வழிபாட்டத்துல இருந்தவங்க கூட அந்த இறந்து போன நபரோட இருந்தாங்கன்னு 2 பேரு 2.5 வருஷமா ஜெயில இருக்காங்க அந்த வழக்குல. சரி, அதோட முடிஞ்சு போச்சான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அந்த இறந்து போனவருக்கு இனிமேல் வடநாடுகள்ல சொன்னாங்க மதரசா நடத்துறவங்க எல்லாம் பிரச்சனை, மதரசாவை இடிப்போம் பண்ணுவோம்னாங்க. இங்க குர்ஆன் ஓத சொல்லி கொடுக்கக்கூடிய இமாம்கள் 10 பேர் உள்ள இருக்காங்க, 9 பேர். அந்த இறந்து போன அந்த சிலிண்டர் வெடிச்சு கார்ல இறந்து போன நபர் குர்ஆன் ஓத கத்துக்கிறாங்க. அவங்களுக்கு அரபி சொல்லி கொடுத்த நபர்கள், குர்ஆன் ஓதுறதுக்கு சொல்லி கொடுக்கிறது புண்ணியம் நினைச்சிட்டு சொல்லி கொடுக்கிட்டு இருக்கிற நபர்கள் இன்னைக்கு இமாம்கள் 9 பேர் கைதாகி குர்ஆன் ஓத சொல்லி கொடுக்கிறோன்ற போர்வையில தீவிரவாதத்துக்கு ஆள் சேர்த்தாங்க. இதையெல்லாம் விட கொரோனா தடுப்பூசி சம்பந்தமா 2 பேர் இந்த வழக்குல சிறையில் இருக்காங்க. அவங்க சொல்ற விஷயத்தை கேட்டீங்கன்னா என்னன்னா, கொரோனா தடுப்பூசி போட பலர் பயந்தாங்க. தடுப்பூசி போடுறதுக்கு போலியா போட்டதா சொல்லி போலியா சான்றிதழ் வாங்கி கொடுத்தாங்க சிலர்னு. அந்த இறந்து போன நபரோட பேசணும் மட்டும்தான், என்ன பேசுனாங்கலாம் கிடையாது. அவங்களை அழைச்சி விசாரிச்சுட்டு கொரோனா தடுப்பூசிக்கு போலியா சான்றிதழ் வாங்கி கொடுக்கறதுன்ற பேர்ல ஃபண்டு ரைஸ் பண்ணி தீவிரவாதத்துக்கு கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் இதே வழக்குல இருக்காங்க. அப்ப எவ்வளவு மோசமான நிலைமைய இந்த தமிழ்நாடு அரசாங்கம் உருவாக்கி இருக்கு. ஏதோ ஊஃபா சட்டத்துல மட்டும் கிடையாது, தடா இருந்துச்சு, பொடா இருந்துச்சு, இப்ப அதோட பிரிவுகளை கொண்டு வந்து ஊஃபால வச்சிருக்கிறாங்க. அதை தாண்டி நம்ம கடுமையா போராட வேண்டியது இந்த பிஎன்எஸ், இந்த பாரதிய சட்டங்கள்னு சொல்லிட்டு ஐபிசி இந்தியான்ற வார்த்தைகள் எல்லாம் நீக்கிட்டு பாரதியன்ற வார்த்தையோட கொண்டு வந்துட்டு ஏதோ ஹிந்தி பேருக்காக போராடுறது மாதிரி மடைமாற்றம் பண்றாங்க. இந்த ஊஃபால இருக்கக்கூடிய தீவிரவாத சட்டங்களோட பிரிவுகளை பிஎன்எஸ்ல கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த பிஎன்எஸ் சட்டத்தை நாங்க எதிர்க்கிறோம், கமிட்டி அரைக்கிறோம், மக்களை ஏமாத்திக்கிட்டு மடைமாற்றம் அந்த போராட்டத்தை பண்ணிக்கிட்டு ஒரு கமிட்டி அமைச்சிட்டு இந்தியாவிலே முதல் வழக்கு இந்த பிஎன்எஸ்ல உள்ள தீவிரவாத தடுப்புல முதல் வழக்க போட்டது நம்ம தமிழ்நாடு போலீஸ், திராவிட மாடல் அரசோட தமிழ்நாடு போலீஸ். இங்க சென்னையில உள்ள ஆர்கே நகர் சேர்ந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு இமாம் சேட் என்ற ஒரு பேர்ல வழக்கு ஃபைல் ஆகுது. என்ன வழக்குன்னா ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. அவர் வந்து பள்ளிவாசல்ல விநாயகர் ஊர்வலத்தை அவங்க வரவேற்றது தப்பு, தர்கா வழிபாடு பண்ணது தப்புன்னு பேசிட்டார். இதான் அந்த வழக்குல உள்ள விஷயம். புகார் யாரு கொடுத்திருக்காருன்னா ஒரு எஸ்ஐ கொடுத்திருக்காரு. அதுல ஒரு விஷயத்த சொல்றாரு, ஒரு பிஜேபியை சேர்ந்த உறுப்பினர் மணி என்ற ஒருவர் ஒரு சண்டை போட்டாரு, அவரை கொல்றதுக்காக பட்டாக்கத்தியோட அலைஞ்சாரு. எங்களுக்கு ரகசிய தகவல் கிடைச்சிச்சு, ஒரு எஸ்ஐ புகார் கொடுத்தாரு, ஒரு இமாம கைது பண்ணி பிஎன்எஸ்ல உள்ள தீவிரவாத தடுப்புல போட்டது இந்தியாவிலே முதல் வழக்கு ஆர்கே நகர்ல ஃபைல் ஆகுது. அந்த வழக்கை நாங்க என்ஐஏவுக்கு மாத்த போறோம். ஏதோ ஒரு நல்ல நீதிபதி இருந்தனால உயர் நீதிமன்றத்தில் உடனே பிணை வழங்கிட்டாங்க அந்த இமாமுக்கு. இல்லைன்னா அந்த வழக்கு என்ஐஏவுக்கு மாத்துவாங்க. சரி, இதுல ஏதாவது உண்மை இருக்கா அப்படின்னா, கோயம்புத்தூர்ல இந்த சிலிண்டர் வழக்குக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு வழக்கு ஃபைல் பண்றாங்க. ஒரு மணிகண்டன்ற ஒரு இந்து முன்னணி ஏதோ ஒரு அமைப்பு, இந்துத்துவ அமைப்பு சேர்ந்த ஒருத்தர் கொல்ல திட்டம் போட்டாங்க அப்படின்னு சிலர் கைது செய்யப்படுறாங்க. மத மாற்றத்துக்காக கொல்ல திட்டம் போட்டாங்க. அதுல 2 பேர் திருச்சியை சேர்ந்தவங்க, சதாம் ஹுசேன் ஒருத்தர். அந்த கைதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, அவர்கள் இந்தியன் முஸ்லீம் டெவலப்மெண்ட் அசோசியேஷன் பேர்ல முகநூல் பதிவுகள் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கணும், நாங்க கவுன்சிலிங் கொடுக்கிறோம் அப்படின்னு அழைச்சிக்கிட்டு திருச்சியை சேர்ந்த உளவுத்துறையை சேர்ந்த கமிஷனர் ஆபீஸ்ல உள்ள IS வேலை பார்க்கிற சுரேஷ் என்ற ஒருத்தர் அந்த 2 இளைஞர்களை திருச்சியிலிருந்து சென்னைக்கு அழைச்சிட்டு வருவாங்க. அவங்க பெற்றோர்கிட்ட சொல்லிட்டு அழைச்சிட்டு வந்துட்டு 2 நாள் விசாரிச்சுட்டு 3வது நாள் கோயம்புத்தூர்ல கொண்டு போய் வச்சு செல்வபுரம் காவல் நிலையத்துல மணிகண்டன் ஒரு இந்துத்துவவாதியை கொல்றதுக்கு மதம் மாற்றம் சம்பந்தமா கொலை பண்றதுக்கு துப்பாக்கி வாங்க திட்டம் போட்டாங்க. துப்பாக்கி கிடைக்கல. துப்பாக்கி கிடைக்காதனால அருவாளோட கொலை பண்ணலான்னு அங்க இரவு சுத்தி திரிஞ்சாங்க. நாங்க சந்தேகத்துல பிடிச்சோம். அவங்க குற்றத்தை ஒத்துக்கிட்டாங்க. பயங்கர ஆயுதங்களான அருவாளை நாங்க அவங்கள்ட்ட இருந்து கைப்பற்றணும் அப்படின்னு வழக்கு போட்டு ரிமாண்ட் பண்ணிட்டு அதுல ஊஃபா சட்டத்தை போடுறாங்க. ஊஃபா சட்டத்தை போட்டுட்டு இந்த வழக்கை என்ஐஏ மாத்திரன்றாங்க. இதுல எங்க மாட்டாங்கன்னா, இந்த வழக்கை என்ஐஏ எடுத்துக்கல. இந்த வழக்கு என்ஐஏவோட திட்டமிட்டு தான் தமிழ்நாடு போலீஸ் தயார் செய்து, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த வழக்குல முதல் நாள் கூட்டிட்டு போனதுல இருந்து அந்த IS Sureshkumar, திருச்சியில உளவுத்துறையில இருக்கிற IS Sureshkumar என்றவரு திருச்சியிலிருந்து அழைச்சி போனதுல இருந்து அவங்க குடும்பத்தினர் அதை ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்காங்க. அவரோட பேசுனதை அந்த ரெக்கார்டோட சேர்ந்து புகார் கொடுக்குறாங்க அந்த சுரேஷ்குமார் மேல. இந்த புகார் வெளியில சீடியோட வர்றதுனால உயர் நீதிமன்றத்துல கிட்டத்தட்ட ஒரு 90 நாள் 100 நாளைக்கு பிறகு ஒவ்வொருத்தவங்களுக்கா ஜாமீன் கிடைச்சிருச்சு. என்ன அந்த வழக்கு எடுக்கல. இப்ப அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த உளவுத்துறை அதிகாரி மேல, ஒரு காவல் அதிகாரி மேல புகார் தர்றாங்க. சீடியோட வச்சு என்னை கூட்டிட்டு போய் இப்படிப்பட்ட ஒரு பொய் வழக்கை போட்டிருக்காங்க, அவர் மேல நடவடிக்கை எடுன்னு. கிட்டத்தட்ட அதுக்கு பிறகு 6 மாசம் கழிச்சு தான் இந்த சிலிண்டர் பிளாஸ்ட். இப்ப இதுக்கு பிறகு ரொம்ப திறமையாயிட்டாங்க என்ன இந்த வழக்குல என்ன செஞ்சிட்டாங்கன்னா, அவங்க உறவினர்கள் நண்பர்கள் அத்தனை பேர் செல்போன் லேப்டாப்பையும் பிடிக்கிட்டு போயிட்டாங்க. இருந்தா தானே ரெக்கார்டு வெளியே வரும் பேசுனது. அத்தனையும் கொண்டு போயிட்டு யாருக்கும் கொடுக்கறது இல்லை, நீ இந்த பொய் சாட்சி சொல்லு இப்படின்றது. ஆனா இந்த தமிழ்நாடு சமூக நீதியை காக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு என்ற இந்த தமிழ்நாடு அரசு என்ன செய்ய வேண்டும் நம்ம எதிர்பார்க்கணும்னா, எல்லாரோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, காவல் அதிகாரிகள்ல சங்கிகள் இருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்காங்க, எல்லா அமைப்புகளையும் உட்பூர்ந்திருக்காங்க. ஆனா புகார் வந்த பிறகு அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டாமான்னா இன்றைக்கு வரைக்கும் அதே பதவியில் அந்த IS தொடர்ந்துகிட்டு இருக்காரு. இது தமிழ்நாடு முழுக்க தொடர்ச்சியாக இப்படிப்பட்ட பொய் வழக்குகளை என்ஐஏவோடு சேர்ந்து திட்டமிட்டு அந்த வழக்குகளை அப்பாவிகளை அடைக்கிற இந்த தமிழ்நாடு காவல்துறையில் உள்ள கருப்பாடுகள் சங்கிகள் கண்டறியப்பட்டு அவர்கள் நீக்கப்பட வேண்டும். இந்த விடுதலை மாநாட்டில் இயற்றப்பட்டுள்ள தீர்மானத்தின்படி தொடர்ச்சியாக பாதிக்கப்படக்கூடிய அனைவரும் விடுதலை செய்யப்பட வேண்டும், அவர்களுக்கு நஷ்டீடு வழங்க வேண்டும் என்ற இந்த தீர்மானம் இந்த மாநாட்டின் நோக்கம் வெற்றியடைய எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டிக் கொண்டு நாம் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வழக்கறிஞர் கமருதீன் அவர்களுக்கு வழக்கறிஞர் ஷாஜான் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்கள். அடுத்ததாக மாநாட்டின் நிறைவுரை. போட்டோ எடுத்துங்க, போட்டோ எடுத்துங்க. நன்றி வழக்கறிஞர் கமருதீன் அவர்களே. அடுத்ததாக மாநாட்டின் நிறைவுரையை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் KS IM Sadiq அவர்களை உரையாற்ற வரும்படி அன்புடன் அழைக்கின்றேன். அதற்கு முன்பாக மக்கள் அதிகாரம் கழகத்தினுடைய செயலாளர் தோழர் வெற்றிவேல் செழியன் அவர்களுக்கு கட்சியின் மாநில செயலாளர் திருச்சி பஷீர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார்.